எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறான். ஆனால் ஆட்சிகளை எந்த குறைகளை எவனாலும் கண்டுபிடிக்க முடியாது.
இந்த ஆட்சியை எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாதுன்னு சொன்னார் முதல்வர். நாங்க குறை சொல்றது அப்படியே பட்டியல் இருக்கு, நாள் முழுக்க குறை சொல்வோம். ஆனால் திருவண்ணாமலையில் ஒரு பெண்ணை தன் சகோதரி கண் முன்னாடி ரெண்டு காவலர்கள் ரெண்டு காவலர்கள் அந்த பொண்ணை கெடுத்திருக்காங்க. அதை கண்டிச்சு ஆந்திராவில் இருக்கிற பவன் கல்யாண், திரு பவன் கல்யாண் கண்டனம் பண்ணிருக்கு. ஏன்னா இந்த ஆட்சி யாரும் குறை சொல்ல முடியாது, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாது, கொம்பன் தான் குறை சொல்ல முடியாது, சாதாரண மக்கள் குறை சொல்லலாம்ல. இந்த அரச அவ்வளோ குறை இருக்குல்ல, பட்டியல் போடுவேன். எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே பண்ணல இந்த அரசு, ஒண்ணுமே பண்ணல இந்த மக்களுக்கு. ஏஓ ஓஏ வேலை போடுறான், ஒரு பறையனுக்கு வேலை கொடுத்துருக்கான்னு கேளுங்க கேளுங்க. முத்துவேல் கருணாநிதி மகன் திரு ஸ்டாலின் முதல்வர் அவர்களே, பறையர்களுக்கு ஓ அந்த ஓஏல எத்தனை பேருக்கு வேலை கொடுத்துருக்குன்னு வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா? இந்த முத்துவேல் கருணாநிதி மகன் ஸ்டாலினால சொல்ல முடியுமா? இவர் போய் குறை சொல்ல முடியாதான். குறைதான் இந்த அரசு. இந்த அரசு என்பது குறைகளின் மொத்த வடிவம்தான் இந்த அரசு. அண்ணன் எடப்பாடியார் அரசு என்பது குறைகளை நிவர்த்தி பண்ணிய அரசு அண்ணன் எடப்பாடியார் அரசு.